ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் ஒருவரது கண்களுக்கும் மூளைக்கும் வேலையை கொடுக்கும்படி புதிர்களை கொண்டிருப்பதோடு கண்களை கவரும்படி அழகான படங்களாக இருக்கும். இந்த வகையான படங்கள் விளையாட்டுத்தனமாக இருந்தாலும் இவை ஒருவரது ஆளுமையை வெளிப்படுத்துவதாக கூறப்படுகிறது. அது மட்டுமின்றி இந்த வகை படங்களைக் கொண்டு ஒருவரைப் பற்றி பல விஷயங்களை கூற முடியும். ஒருவரது கண்களுக்கு முதலில் தெரியும் விஷயங்களானது அந்நபரின் மூளையின் செயல்பாட்டை பொறுத்தது. ஒருவரது மூளை எப்படி செயல்படுகிறதோ அதை பொறுத்துதான் அந்நபரின் குணாதியங்களும் இருப்பதாக கூறப்படுகிறது. இந்த மாதிரி இணையத்தில் நிறைய ஆப்டிகல் இல்யூஷன் படங்கள் உலா வருகின்றன. அதில் ஒரு சுவாரஸ்யமான ஆப்டிகல் இல்யூஷன் படம்தான் கீழே கொடுக்கப்பட்டுள்ளன. இந்த படத்தில் ஒரு ஆணின் முகம் மற்றும் பாறை என இரண்டு வகையான உருவங்கள் உள்ளன. இதில் ஒருவரது கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறதோ அதை பொறுத்து நீங்கள் வெளிப்படையானவரா அல்லது தனிமை விரும்பிகளா என்பதை அறியலாம். நீங்கள் இந்த சோதனையை எடுக்க தயாராக உள்ளீர்களா? இந்த படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் என்ன தெரிகிறது என்பதை அறிந்து நீங்கள் எப்படி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஒரு ஆணின் முகம். இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் ஒரு ஆணின் முகம் தெரிந்தால் நீங்கள் மிகவும் இரக்கமுள்ளவர்கள். எப்போதும் உங்களைச் சுற்றி நண்பர்கள் இருக்க வேண்டுமென்று விரும்புவீர்கள். வெளியே அதிகம் சுற்ற விரும்புவீர்கள். ஆனால் சண்டையின் போது உங்களின் பிரச்சனைகளை வெளிப்படுத்துவதில் சிரமப்படுவீர்களே. பொதுவாக அமைதியானவர் நீங்கள். மனதில் ஒன்றை வைத்துக் கொண்டு வெளியே ஒன்று பேசுவதை விரும்ப மாட்டீர்கள். எப்போதும் வெளிப்படையாக பேசுவீர்கள். பாறை. இந்த ஆப்டிகல் இல்யூஷன் படத்தில் உங்கள் கண்களுக்கு முதலில் ஒரு பாறை தெரிந்தால் நீங்கள் தனிமை விரும்பிகள். எப்போதும் தனியாகவே இருக்க விரும்புவீர்கள். சொந்த தொழிலை செய்ய விரும்புவீர்கள். வெளியே சுற்ற விரும்ப மாட்டீர்கள். வீட்டில்தான் இருக்க விரும்புவீர்கள். இதனால் வெளியுலக அனுபவங்கள் குறைவாகவே இருக்கும். நீங்கள் ஒரு உள்முக சிந்தனையாளர். மனதில் பட்டதை வெளிப்படையாக கூற மாட்டீர்கள். உங்களின் ஆறுதல் மண்டலத்தை விட்டு வெளியே வர விரும்ப மாட்டீர்கள். நீங்கள் ஒரு அசாதாரண ஆடம்பரமான வாழ்க்கையை வாழ கனவு காண்பீர்கள்.